வணக்கம் நண்பர்களே, Ravanan குரல் சேனலில் இருந்து உங்கள் சுரேஷ். கிருஷ்ணர் எவ்வாறு இறந்தார், எப்படி இறந்தார், வாருங்கள் பார்ப்போம். ஒரு முறை முனிவர் துர்வாசகர் துவாரகைக்கு வந்தபோது அவர் கிருஷ்ணருக்கு அமிர்தத்தை கொடுத்தார். உடல் முழுவதும் பூசிக்கொள்ளச் சொன்னார். அது மரணத்தை வெல்லும் சக்தி தரும் என்றார். ஆனால் கிருஷ்ணர் அமிர்தம் பாதத்தில் படலாகாது என்று கருதி அங்கு மட்டும் பூசிக்கொள்ளவில்லை. அதைக் கண்ட முனிவர் கிருஷ்ணருக்கு சாபத்தை கொடுத்தார். உன் மரணம் உன் கால்களாலே நிகழும் என்றார். போர் முடிந்து முப்பத்தி ஆறு வருடங்கள் கழித்து அன்னை காந்தாரியின் சாபத்தால் யாதவ குலத்தோர் தங்களுக்குள் தாமே அடித்து கொண்டு அழிவை சந்தித்தனர். மனவேதனையில் கிருஷ்ணர் ஒரு காட்டில் மரநிழலில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த போது காந்தாரியின் சாபத்தால் அவருக்கு மரணம் வந்தது. வேடனொருவன் கிருஷ்ணரின் ஆடை நிறத்தை மானென நினைத்து அம்பெய்ய அது கிருஷ்ணரின் இடது காலை துளைத்து நின்றது. அதிர்ந்த வேடன் மரக்குந்தில் தருவாயில் இருந்த கிருஷ்ணரிடம் மன்னிப்பு வேண்ட கிருஷ்ணரும் அது ஏன் நிகழ்ந்தது என்று சொன்னார். முற்பிறவியில் வாலியை மரத்தில் பின்னிருந்து கொன்றார் ராமர். அந்த வாலியே தற்போது இந்த வேடனாக பிறந்தான். கர்ம வினையால் கிருஷ்ணரின் இந்த வேடனின் கைகளால் கொல்லப்படும் என்பது விதியானது. கிருஷ்ணரும் அந்த உடலை நீங்கி தனது இருப்பிடமான வைகுந்தம் சென்றார் என்கின்றது மகாபாரதம். எனவே கிருஷ்ணருக்கு இரண்டு சாபங்கள் இருந்தது. ஒன்று காந்தாரியின் சாபம், மற்றொன்று வாலியை கொண்ட கர்மவினை சாபம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Ravanan குரல் சேனலை subscribe பண்ணுங்க மற்றும் support பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.